கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கிருபை செய்த தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். கடந்த நாட்களெல்லாம் கர்த்தர் நமக்கு நல்லவரும் வல்லவரும் வாக்கு மாறாத தெய்வமாயிருந்தார். அதற்காக தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இப்பொழுது ஒரு வேத பகுதியை வாசிக்கலாம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி நாலாம் அதிகாரம் முதல் வசனம், எண்ணூற்றி எழுபதாவது பக்கம்.
ஆ உமது நாமத்தை சத்துருக்களுக்கு தெரிய பண்ணுவதற்கும் ஜாதிகள் உம்முடைய சந்நிதிக்கு முன் தத்தளிப்பதற்கும் தேவரீர் வசனங்களை வானங்களை கிழித்திறங்கி உருக்கும் அக்கினி எரி எரியுமா போலவும் அக்கினி தண்ணீரை பொங்க பண்ணுமா போலவும் பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகும்படி செய்யும்.
வானங்களை ஆ உமது நாமத்தை சத்துருக்களுக்கு தெரிய பண்ணுவதற்கும் ஜாதிகள் உம்முடைய சந்நிதிக்கு முன்பாக தத்தளிப்பதற்கும் தேவரீர் வானங்களை கிழித்து இறங்கி உருகும் அக்கினி எரியுமா போலவும் அக்கினி தண்ணீரை பொங்குமா பண்ணு பொங்க பொங்க பண்ணுமா போலவும் தே பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகும்படி செய்யும். இந்த இந்த வசனத்தை பார்க்கும்போது ஒரு ஜெப விண்ணப்பத்தின் வசனமாய் காணப்படுகிறது. ஒரு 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 விண் பார்க்கும்போது கோரேசுவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், என் தாசனாகிய கோரேசே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். இது ஒரு ஜெப விண்ணப்பத்தின் வார்த்தையாய் காணப்படுகிறது. என் தேவனாகிய கர்த்தர் கோரேசுவை பார்த்து ஏன் சொல்கிறார் என்றால், பெர்சியா ராஜாவாகிய கோரேசே, அதாவது அகஸ்து பாபிலோன் ராஜ்யம், அதாவது சாம்ராஜ்யம் விழுந்த உடனே தேவன் அடுத்த ஒரு சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்துகிறார். அதாவது பாபிலோன் சாம்ராஜ்யத்தின் இருந்ததான நெபுகாத்நேசர் தேவனுடைய பாதத்திலே சில காரியங்களை தேவனுக்கு விரோதமாய் செய்த செய்தபடியினாலே அவனை தள்ளிவிட்டு அடுத்த சாம்ராஜ்யத்தை தேவன் ஏற்படுத்துகிறார். பெர்சியா சாம்ராஜ்யத்தை அவர் ஏற்படுத்துகிறார். இந்த பெர்சியா ராஜ்ய ராஜ்யத்தின் ராஜாவாகிய கோரேசு அவன் ஒரு புற ஜாதியானாகிய ராஜாவாய் இருந்த போதிலும் அவன் தேவனை அதிகமாய் அறிந்திருந்தான். அவன் தேவனை அதிகமாய் நேசித்தபடியினாலே தான் அவன் என்ன செய்கிறான் என்றால், அவன் பாபிலோனிலே பிடித்து கொண்டு வந்ததான, அதாவது கிட்டத்தட்ட இருபது லட்சம் ஜனங்களை இந்த நெபுகத்நேசர் அடிமைகளாக பிடித்து கொண்டு வந்தான். இந்த எழுபது வருட காலமும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிலே அடிமையாக இருந்தார்கள், அடிமைத்தனத்திலே இருந்தார்கள். ஆனால் அந்த கோரேசு வந்தபோது என் தேவனாகிய கர்த்தர் கோரேசினிடத்தில் சொல்லுகிறார், கோரேசே, இந்த ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து தன்னுடைய சொந்த தேசத்திற்கு அனுப்பி விடும்படியாக என் தேவன் கோரேசின் இருதயத்திலே ஏவுகிறார். ஹல்லேலூயா. அந்த கோரேசின் இருதயத்திலே ஏவினபடியினால் அவன் ராஜாங்கத்திலே உட்கார்ந்தவுடன், அவன் ஆட்சியிலே உட்கார்ந்த உடனே முதலாவதாக அவன் செய்ததென்ன என்னவென்றால், இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறை கைதியாக பிடித்து கொண்டு வந்ததான எல்லா ஜனங்களையும் அவன் திருப்பி இஸ்ரவேல் தேசத்திற்கு அவன் பாபிலோன் தேசத்திலே இருந்து அனுப்புகிறான். தன்னுடைய தேசத்திலிருந்து இஸ்ரவேல் தேசத்திற்கு திருப்பி அனுப்புகிறான். ஹல்லேலூயா. ஆகிய தான் கர்த்தர் கோரேசுவை பார்த்து சொல்கிறார், என் தாசனாகிய கோரேசே, நான் உனக்கு முன்னாக போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். உனக்கு விரோதமாய் நிற்கிற சத்துருக்களை, உனக்கு விரோதமாய் நிற்கிறதான பிரச்சனைகளை, உனக்கு விரோதமாய் நிற்கிறதான பிசாசுடைய கிரிகளை வெண்கல கதவுகளை உடைக்கிறது போல உனக்கு விரோதமாய் நிற்கிற கோட்டைகளை, உனக்கு விரோதமாய் நிற்கிற சத்துருக்களை நான் உடைப்பேன் என்று என் தேவனாகிய கர்த்தர் கோரேசுவை பார்த்து சொல்கிறார். ஹல்லேலூயா. ஒரு விண்ணப்பத்தின் சத்தம், ஒரு விண்ணப்பத்தின் ஜெபமாகிய இந்த வார்த்தை, ஹல்லேலூயா, உமது நாமத்தை சத்துருக்களுக்கு தெரிய பண்ணுவதற்கும் சத்துருக்களுக்கு முன்பாக மேசை ஒருக்கிற தேவன் ஒருவர் உண்டு என்பதை அந்த பாபிலோன் தேசத்தில் இருந்ததான அநேகர் அறிந்திருந்த அந்த இடத்திலே தானியேல் உட்கார்ந்திருந்தார். ஆனால் அருமையான பிள்ளையே, கர்த்தர் தன்னுடைய ஜனத்திற்காக யுத்தம் செய்கிறவர், கர்த்தர் தம்முடைய ஜனத்திற்காக இரக்கம் செய்கிறவர். தம்மை விட்டு போகும்போது, இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை விட்டு அகன்று போகும்போது அவரும் தன்னுடைய பாதுகாப்பை அவர் விட்டு விடுகிறார். ஹல்லேலூயா. அவர்கள் விக்கிரக ஆராதனைக்கு போகும்போது அவர்கள் தேவனும் அவரை அவர்களை விட்டு போய்விட்டார்கள். ஆகையால் தான் பாபிலோன் தேசத்திலே இவர்கள் எழுபது வருடம் அடிமைகளாய் உட்கார்ந்திருக்கிறாங்க. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, இந்த காலவேளையிலே தேவனை நம்முடைய விண்ணப்பத்தை கேட்க வேண்டுமானால் முதலாக மூன்று காரியங்கள் நாம் செய்ய வேண்டும். ஒன்று ஜெபிக்கணும், இரண்டாவதாக துதிக்க வேண்டும், மூன்றாவதாக கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும் என்று மூன்று காரியங்களை பற்றி பார்க்கலாம். அதுல முதல் காரியத்தை ஏற்கனவே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டேன். ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னதான அந்த ஒரு தலைப்பு ஏற்கனவே சில நாட்களுக்கு முன்பாக உங்களோடு பேசினேன். இன்றைக்கு துதிக்க வேண்டும். யார் யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்திலே துதித்தார்களோ, யார் யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்திலே தேவனை ஆராதித்தார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் இருந்ததான பிரச்சனைகள், அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டதான சோதனைகளை என் தேவன் மாற்றுகிறதற்கு வல்லவராய் காணப்பட்டார். ஹல்லேலூயா. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனம் என்று நினைக்கிறேன். அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனம்.
நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று.
போதும். நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்தார்கள். ஹல்லேலூயா. நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஏன் தேவனை துதித்து ஆராதித்தார்கள்? அவர் ஏன் ஏன் என்றால் அவனை என்ன பண்ணாங்க, அந்த தேசத்தில் இருந்ததான தலைவர்கள். காரணம் என்னவென்றால் அந்த இடத்துல ஜெபம் ப-, அதாவது இந்த பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணுக போகிறதான ஆலயத்தில் போகிற வழியிலே ஒரு குறி சொல்லுகிறதான ஆவியை கொண்டதான ஒரு பெண் அந்த இடத்திலே இருந்து, அதாவது பவுலின் சீலாயின் சில வேளை பரிகாசம் பண்ணினார்களோ கிண்டல்கள் பண்ணினார்களோ தெரியல, ஆனால் அவர்களை அடிக்கடி உபத்திரவப்படுத்தினபடினால் ஒரு நாளைக்கு பவுலும் சீலாவும் சொல்லுகிறார்கள், நசரேயன் என்ன சொல்ல, அந்த மேல் வசனத்தை வாசிங்க.
நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்துக்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுகிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்ப்பட்டாள். அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டாள். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தாள். பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான்.
அந்த ஆவியுடனே சொன்னார். ஹல்லேலூயா. அடிக்கடி என்ன பண்ணார்னா, அந்த குறி சொல்கிறதான ஆவியை கொண்டதான அந்த பெண் அடிக்கடி சொல்லி சொல்றாங்க, இவர்கள் தேவனுடைய ஊழியக்காரர்கள் என்று அடிக்கடி சொன்னபடினால ஒரு நாளைக்கு என்ன சொல்றார், பவுலும் சீலாவும் சினம் கொண்டு கோபம் கொண்டு இயேசுவின் நாமத்திலே இவ்விடத்தில் இருந்த பிசாசு போகட்டும் என்று சொல்லி திரட்டினார். ஹல்லேலூயா. இதை கண்டதான அந்த தேசத்தில் உள்ளதான அதாவது தலைவர்கள், அதாவது அந்த பெண்ணினால் ஆதாயம் பெற்றதான அந்த தேசத்தில் உள்ளதான தலைவர்கள் பார்த்தபோது இவர் நல்ல தெளிவாய் இருக்கிறார், இந்த இடத்திலிருந்து அந்த குறி சொல்கிற ஆவி போனபடினால இவர்களுடைய ஆதாயம் போய்விட்டது என்று சொல்லி பவுலின் சீலாவையும் பிடித்து அநேக அடி அடித்து சிறைசாலையிலே போட்டு விட்டார்கள். ஹல்லேலூயா. அவர்கள் பவுலும் சீலாவும் நடு ராத்திரியிலே அவர்கள் சும்மா இருக்கல, தேவனை நோக்கி துதித்து ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். ஹல்லேலூயா. எங்கே ஆராதனை உண்டோ அங்கே விடுதலை உண்டு, எங்கே துதி உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்பது நாம் அறிகிறோம். பவுலும் சீலாவும் நடு ராத்திரியிலே தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணி அவர்கள் ஜெபிக்கிறாங்க. ஹல்லேலூயா. எத்தனை பிரச்சனைகள் வந்த போதிலும் எத்தனை போராட்டங்கள் வந்த போதிலும் அவர்கள் ஜெபத்தை விடவே இல்லை. ஹல்லேலூயா. நடு ராத்திரியிலே தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ண போது பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்திலே இறங்கினார். ஹல்லேலூயா. வெண்கல கதவுகளை உடைக்கிறவர். ஹல்லேலூயா. அவர்கள் கையில் இருந்ததான கட்டுகளை தேவன் அறுத்து விட்டார். ஹல்லேலூயா. அருமையான பிள்ளையே, இன்றைக்கு காலைகளிலே நமக்கு விரோதமாய் நிற்கிற பிரச்சனைகள் மாற வேண்டுமானால், நமக்கு விரோதமாய் நிற்கிறதான சோதனைகள் மாற வேண்டுமானால், நாம் தேவனுடைய பாதத்திலே உட்கார்ந்து ஜெபிப்போமானால் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார், கர்த்தர் நமக்காக இறங்கி வருவார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. சில நாட்களுக்கு முன்பாக ஆப்பிரிக்கா தேசத்திலே ஒரு சின்ன பையன், அதாவது ஏற்கனவே நான் சொன்னேன்னு நினைக்கிறேன், ஒரு பையனுக்கு அந்த ஸ்கூல்களில் என்ன பண்ணாங்க, இந்த கிதியோன் பைபிள், அந்த சின்ன பைபிள் கொண்டு கொடுத்தாங்க. இவன் என்ன பண்ணாங்க, எல்லா பிள்ளைகளும் என்ன பண்ணாங்க, வாங்கி கொண்டு அங்கங்கே போட்டாங்க. ஆனால் இதில் ஒரு பையன் என்ன செய்தான் என்றால், அந்த பைபிளை படிக்க ஆரம்பித்தான். அது என்ன இருக்கிறது என்று தெரிய வேண்டும் என்று அவன் படிக்க ஆரம்பித்தான். அவன் படிக்கும்போது அவனுக்கு ஒன்றுமே புரியலை. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை பார்க்கும்போது அவன் இவனை பெற்றான், அவன் அவனை பெற்றான் என்று அந்த அந்த வரலாறு அதில் சொல்லப்படுகிறது. அவனுக்கு ஒன்றுமே புரியலை. அடுத்ததாக அப்போஸ்தல நடவடிக்கைகளை எடுத்து படிக்க ஆரம்பித்தானாம். அந்த அப்போஸ்தல நடவடிக்கைகளை எடுத்து படிக்க ஆரம்பிக்கும் போது அப்போஸ்தலர்கள் அற்புதங்களை செய்தார்கள், அதிசயங்களை செய்தார்கள், மரித்தவர்கள் உயிரோடு எழும்பினார்கள், வியாதியஸ்தர்கள் வியாதியிலிருந்து விடுதலை ஆனார்கள் என்ற செய்தியை அவன் படித்த போது அவனுக்குள்ளே ஒரு பயங்கரமான ஒரு உற்சாகம் வந்தது. அவன் நேராக காட்டுக்கு போனானாம். காட்டிலே போய் உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தான். ஜெபிக்க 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 பரிசுத்தாவியானவர் இறங்கினாராம். ஹல்லேலூயா. பரிசுத்தாவியானவர் இறங்கி அவன் மேல் அந்நிய பாஷையில பேச ஆரம்பித்தானாம். இதை கேட்டதான யாரோ ஒரு ஒரு நபர் அவனிடம் பார்த்து, இவன் இவனுடைய அப்பாவிடத்தும் சொல்றாங்க, உன்னுடைய பையன் அதை இழந்துவிட்ட, அவனும் பைத்தியக்காரனை மாதிரி அல்லேலூயா சொல்கிறான், ஸ்தோத்திரம் சொல்கிறான், ஏதோ வள வள பேசுகிறான், அவனை நீ இழந்துட்ட, அவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டது என்று சொல்லி சொன்னாராம். உடனடியாக அந்த அவனுக்கு அப்பாவுக்கு கோபம் வந்ததாம். உடனடியாக நாலு பேரையும் கூப்பிட்டு கொண்டு நேராக காட்டுக்கு போனாராம் அவனை அடிப்பதற்கு. அவன் அவன் அதாவது அந்த காட்டிலே உட்கார்ந்து அந்நிய பாஷையிலே உட்கார்ந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறாராம். ஜெபித்துக் கொண்டு இவனை பார்த்து அவனுடைய அப்பாவும் நாலு பேரும் அப்படி தலையிலே நிற்கிறார்களாம். கொஞ்ச நேரம் கழித்து அவன் தர கண்ணு திறந்து பார்த்தபோது அவர்கள் ஓடி போய்விட்டார்களாம். அவர்கள் நாலு பேரும் ஓடி போனார்களாம். இவன் கண்ணு திறந்து ஜெபத்தை முடித்து விட்டு நேராக வீட்டுக்கு வந்து அப்பாவிடத்தை கேட்ட, அப்பா நீங்கள் என்னை அடிக்க வந்தீங்க, ஏன் என்னை பார்த்த உடனே ஓடி போனீங்க என்று கேட்டபோது அவன் அவர் சொன்னாராம், உன் பக்கத்துல நாலு பேர் பெரிய ஆயுதங்களோடு நிற்கிறாங்க, அவர்களை பார்த்தபோது எங்களால் எங்களால் உன்னிடத்தில் வர முடியலை என்று சொல்லி சொன்னார்கள். அருமையான பிள்ளையை, பரலோகம் திறக்கப்பட வேண்டுமானால் ஆ உம்முடைய நாமத்தை சத்துருக்களுக்கு தெரிய பண்ணுவதற்கும் ஜாதிகள் உமக்கு முன்பாக ஜாதிகள் உமக்கு முன்பாக நிற்பதற்கும் தேவரீர் வானத்தை கிழித்து இறங்குகிற தேவன். ஹல்லேலூயா. அந்த பையன் பையன் பரலோகம் கிழித்து இறங்க படியாய் வெண்கலங்கள் உடைக்கப்படும்படியாக அவன் ஜெபித்தபடியினால் பரலோகம் அசைக்கப்பட்டது. அவனை காப்பாற்றும்படியாக கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். ஹல்லேலூயா. அவர் பறந்து காக்கிற பட்சிகளைப் போல சேனைகளின் கர்த்தர் நமக்கு ஆதரவாய் இருக்கிறார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இக்கட்டு வேளையிலே, பிரச்சனை நிறைந்த சமய வேளையிலே, சூழ்நிலை நமக்கு விரோதமாய் இருக்கும் போது நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போமானால் அவர் நமக்கு பிரச்சனைக்கு பரிகாரியாய் நம்முடைய தேவைகளை சந்திக்கிற தெய்வமாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. ஆனால் அந்த பையன் என்ன செய்தான் என்றால், தன்னுடைய குடும்பம் கடைசியாக ரட்சிப்புக்கு அருவத்தில் வந்தது. காரணம் என்றால் என்னவென்றால், ஒரே ஒரு பையன் நிமித்தமாக அந்த குடும்பத்தில் அநேகர் தேவனை ஏற்றுக்கொண்டார்களாம். ஹல்லேலூயா. அருமையான பிள்ளைகளை, இந்த கால வேளையில நம்முடைய பிரச்சனைக்கு பரிகாரம் வேண்டுமானால் நாம் இயேசுவை நோக்கி பார்ப்போம். ஹல்லேலூயா. அருமையான இந்த கால வேளையில கோரேசை பார்த்து கர்த்தர் சொன்னது போல, என் தாசனாகிய கோரேசே, நான் உனக்கு விரோதமாய் நிற்கிறதான தடைகளை, நான் உனக்கு விரோதமாய் நிற்கிறதான பிரச்சனைகளை மாற்றுவேன் என்று கோரேசுவுக்கு ஆண்டவர் சொன்னது போல காலவெளியிலே நமக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. தேவரீர் வானங்களை கிழித்து இறங்கி உருகும் அக்கினி எரியுமா போலவும் அக்கினி தண்ணீரை பொங்குமா பண்ணுவா போலவும் பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகும்படி செய்யும். ஹல்லேலூயா. ஒரு விண்ணப்பத்தின் சத்தம், ஒரு ஜெப விண்ணப்பத்தின் வார்த்தை. ஹல்லேலூயா. தேவர் வானங்களை கிழித்து இறங்க வேண்டுமானால், தேவன் வானத்தை கிழித்து இந்த உலகத்தில் வர வேண்டுமானால் அந்த விதத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். உருகும் அக்கினி எரிமா போலவும் அக்கினி தண்ணீரை பொங்குமா பண்ணுமா போலவும் தேவரீர் வானத்தை கிழித்து இறங்க வேண்டும். ஹல்லேலூயா. ஒரு தானியேல் ஜெபிக்க ஆரம்பித்தான். முதல் நாள் ஜெபிக்கும் போதே அவர் அனுப்பினார். ஆனால் அவர் மேலே பிசாசானவன் வெண்கலத்தால் அவனுடைய விண்ணப்பத்திற்கு வர முடியாதபடி வெண்கலத்தால் மூடிவிட்டான். ஹல்லேலூயா. இந்த வேளையிலே தானியேல் விடாமல் ஜெபித்த போது தேவன் தன்னுடைய தூதனை அனுப்பி அவனுக்கு அற்புதம் செய்வதற்கு அவர் போதுமானவராய் காணப்பட்டார். ஹல்லேலூயா. ஒரு பர்திமேயு என்று சொல்லுகிறதான பிறவி குருடன், ஆரம்பத்திலே அவன் பிறவி குருடனாய் இருந்தான். எரிகோவின் வாசலிலே உட்கார்ந்து கொண்டு தேவ சமூக அவன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கும் போது ஒரு நாள் தேவனை நோக்கி அவன் ஜெபித்துக் கொண்டிருந்தான். ஆண்டவரே, நீர் என்னுடைய அவனை அவனுக்கு இயேசுவை பற்றி நன்றாக தெரியும். ஆனால் இயேசுவை இயேசுனிடத்தில் அவனிடத்தில் அவனிடத்தில் போக அவனால் முடியவில்லை. காரணம் என்னவென்றால் அவனுக்கு கண் பார்வை இல்லை, அவனுக்கு உதவி செய்வதற்கும் யாரும் இல்லை. எரிகோவின் வாசலிலே வருஷ கணக்காக அநேக வருடங்கள் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்ததான அந்த பர்திமேயுவை சந்திக்கும்படியாக என் தேவன் ஒரு நாளைக்கு கடந்து வருகிறார். ஹல்லேலூயா. அந்த பர்திமேயு என்ற குருடனாகி குருடனை குருடன் ஒவ்வொரு நாளும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் போது இயேசு வருகிறதான சத்தத்தை அவன் கேட்கிறான். பயங்கரமான கூச்சல், பயங்கரமான சத்தமாய் காணப்பட்டுகிறது. உடனடியாக அவன் கேட்கிறான், ஏன் இந்த சத்தம், ஏன் இப்படி ஆரவாரம் கேட்கிறது என்று கேட்கும் போது அவன் சொ-, ஜனங்கள் சொல்கிறாங்க, நசரேயனாகிய இயேசு இதோ போய்கொண்டிருக்கிறார் என்று சொன்ன பாத்திரத்திலே அவன் உரத்த சத்தமாய் அவன் கூப்பிட ஆரம்பித்தான். உரத்த சத்தமாய் அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே என்று எனக்கு இரங்கும் என்று அவன் உரத்த சத்தமாய் அவன் ஜெபித்த போது, உரத்த சத்தமாய் தேவ சமூகத்தில் அவன் விண்ணப்பம் பண்ணின போது அவனுடைய விண்ணப்பத்தை கேட்கும்படியாய் அவன் அவன் இயேசுவோடு கூடிய அநேக ஆயிரக்கணக்கான ஜனங்கள் சூழ்ந்து நிற்கிறாங்க. ஆ சூழ்ந்து அவர் அவனை விட்டு தாண்டி போனார். ஆனாலும் அவனுடைய சத்தம் மற்றவர்களுடைய ஆரவாரத்தின் சத்தத்தை விட ஆண்டவருடைய காதிலே ஒரு விண்ணப்பத்தின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. ஆண்டவருடைய காதிலே ஒரு விண்ணப்பத்தின் சத்தம், ஒரு குருடனுடைய சத்தம், யாருக்கும் உதவாத கைவிடப்பட்டதான ஒரு மனுஷனுடைய சத்தம் ஆண்டவருடைய காதிலே கேட்டபோது ஆண்டவர் திரும்பி நின்று நிற்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஆண்டவரை பார்த்த என்ன செய்கிறார் என்றால், அவனை அநேக தட்டினாங்க, உதைச்சாங்க. அவன் சொல்லுவான், அமைதலாயிரு, நீ அழுக்க ட்ரெஸ், மோசமான ட்ரெஸ் போட்டிருக்க, இயேசு எப்படிப்பட்டவர் என்று தெரியுமா, ஆகினால் நீர் அமைதலாயிரு என்று சொன்ன மாத்திரத்திலும் அவன் விடாமல் அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். உரத்த சத்தமாய் அவன் கத்த ஆரம்பித்தான். உரத்த சத்தமாய் அவன் ஜெபம் பண்ண ஆரம்பித்தான். அவனுடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவர் திரும்பி நின்று அவனை கூப்பிட்டு வர சொல்கிறார். ஹல்லேலூயா. அவனை யார் அதட்டினார்களோ, யார் பேசாமல் இரு என்று சொன்னார்களோ, அவர்களே ஆண்டவரிடத்திலே கூப்பிட்டு வந்து சொல்கிறார்கள். கூப்பிட்டு வந்த போது ஆண்டவர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது அவன் சொல்கிறார், எனக்கு பார்வை அடைய வேண்டும், நான் பார்வை அடைய வேண்டும் என்று கேட்டபோது இயேசு அவனுக்கு பார்வையை கொடுத்தார். ஹல்லேலூயா. நம்முடைய விண்ணப்பம் என்ன, நம்முடைய தேவை என்ன, எதுவாக இருந்தாலும் நாம் ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் வைக்கும் போது நம்முடைய விண்ணப்பத்திற்கு அவர் செவி கொடுக்கிற தெய்வமாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. சில நேரங்களிலே அவர் அப்புறம் போகிறவர் போல காண்பித்தாலும், நாம் அவர் நம்மை விட்டு கடந்து போகிறவர் போல காண்பித்தாலும், நாம் வருந்தி அழைப்போமானால், நாம் வருந்தி தேவனை பாதத்திலே கூப்பிடுவோமானால் அவர் நமக்கு இறங்கி அற்புதம் செய்வதற்கு அவர் போதுமானவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. மூன்றாவதாக பார்க்கும்போது கர்த்தருக்கு கொடுக்க வேண்டும், கர்த்தருக்கு கொடுக்கணும் என்றதான வசனத்தை பற்றி பார்க்கலாம். தேவனை நேசிக்கிறதான தேவனுடைய பிள்ளைகள் தேவனுக்கு கொடுக்கிறதிலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
சில வருடங்களுக்கு முன்பாக ஒரு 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 சரித்திரத்தை சொல், ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். அதாவது அமெரிக்கா தேசத்திலே ஒரு உட்கிராமமான ஒரு இடத்திலே ஒரு பையன் என்ன பண்றான்னா, ஒரு தேவனை நேசித்ததான ஒரு பையன் ஒரு பையன் ஒரு தரித்திர, அதாவது வறுமையான ஒரு பையன், வறுமை நிறைந்ததான ஒரு பையன் என்ன பண்றான்னா, ஒரு மாடு வாங்க வேண்டும் என்று அவன் ஆசைப்பட்டு அவனிடத்தில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தான் இருந்தான். நம்ம இதில் ஐயாயிரம் ரூபாய், அவங்க இதில் ஒரு டாலர் தெரியலை, ஐயாயிரம் ரூபாய் மதி மதிப்பில் பணம் இருந்தது. இதையும் கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக மாடு வாங்கும்படியாக அன்றைக்கு என்ன பண்ணால் ஆலயத்துக்கு போகிறான். ஆலயத்துக்கு ஆராதனை முடித்து அவன் மாடு வாங்க வேண்டும் என்று சொல்லி ஐயாயிரம் ரூபாயும் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டு நேராக சர்ச்சுக்கு போகிறான். போகிற போகிற போது என்ன செய்யலாம் செய்தார் என்றால், அன்றைக்கு அந்த ஊழியக்காரன் பயங்கரமான ஒரு செய்தி கொடுத்தாராம். கர்த்தருக்கு கொடுங்கள், அப்பொழுது அவர் உங்களுக்கு கொடுப்பார், வானத்தை கிழித்து கொடுப்பார், வானத்தை வெண்கல கதவுகளை உடைத்து கொடுப்பார் என்று அன்றைக்கு அவர் ஜெபம் பிரசங்கம் பண்ணாராம் பிரசங்கம் பண்ணாராம். அந்த பிரசங்கம் பண்ணி முடித்த உடனே காணிக்கைக்கு எடுத்தார்களாம். காணிக்கை எடுக்கும்போது அந்த காணிக்கை பை அவனிடத்தை வருவான், காணிக்கை பை அந்த கொண்டு வராங்க. அவனுடைய ஆவியிலே ஒரு ஒரு எழுப்புதல், இந்த காசு போடுவதா இல்லை மாடு வாங்க போகிறதா, இந்த காசு காணிக்கை பையில போடலாமா இல்லை மாடு வாங்க போகலாமா என்று சொல்லி அவன் ஒரு அவன் ஒரு பயங்கரமான குழப்பத்தில் இருந்தான். ஆனால் காணிக்கை பக்கத்தில் வந்தபோது அவனுக்கு தெரியாம பையில அந்த ஐயாயிரம் ரூபாய் தூக்கி அப்படி போட்டான். போட்டுட்டு அவன் அங்கே உட்கார்ந்துருக்கல, நேரே வந்து பிரசங்க பீடத்தில் வந்து நிற்கிறான். வந்த உடனே அந்த பாஸ்டர் கேட்டாராம், ஏன் என்ன என்று கேட்டாராம். உடனடியாக அவன் சொன்னான், என்னோட ஐயாயிரம் ரூபாய் இந்த பைக்குள்ள மாட்டி போச்சுது, நான் அதாவது இந்த மாடு இந்த இந்த காணிக்கை பைக்குள்ள மாட்டி போச்சுதுன்னு சொன்னாராம். உடனடியாக அந்த பாஸ்டர் எழும்பி நின்று சொன்னாராம், இந்த பையன் இன்றைக்கு மாடு வாங்குவதற்காக ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வந்தான், ஆனால் இந்த அதாவது இந்த காணிக்கை பை வந்தபோது இந்த பையிலே போட்டான், மாட்டையே உள்ள போட்டு விட்டான் என்று சொன்னாராம். உடனடியாக பின்னாடி இருந்து ஒரு வயசான ஆள் எழும்பி வந்து வந்தாராம். இன்றைக்கு நான் காலையிலே ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்னிடத்தில் சொன்னார், இந்த சர்ச்சிலே இருக்கிறதான ஒரு ஏழை பையனுக்கு ரெண்டு ஜெர்சி மாடு கொடுக்க சொன்னார் என்று சொன்னாராம். உடனடியாக அருமையான பிள்ளையை ஏன் சொல்கிறேன் என்றால், கர்த்தருக்கு கொடுக்கிறதான பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டாரா. அவன் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஒரு மாடு வாங்கியிருந்தால் சில வேளை ரெண்டு கிளாஸ் பால் தான் கறக்கிறோம் கறக்கும், ரெண்டு கிளாஸ் பால் தான் கறக்கும். ஆனால் ஐய ரெண்டு ஜெர்சி மாடும் கூட கிட்டத்தட்ட முப்பது லிட்டர் பால் கறந்ததாம். ஏன் சொல்கிறேன் என்றால், கர்த்தருக்கு என்று அவன் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த போது ரெண்டு ஜெர்சி மாடுகளோடு மாடோடு கூட அன்றைக்கு அவன் வீட்டுக்கு கடந்து போறானா. அருமையான பிள்ளை, கர்த்தருக்கு கொடுக்கிற விஷயத்துல நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு கொடுக்கும் போது அவர் நமக்காக அவர் அற்புதங்களையும் நமக்காக அவர் அதிசயங்களையும் செய்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சில வேளை அது அவன் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் நினைச்சிருக்க அவன் இப்படி ஒரு சம்பவம் அவன் நினைச்சிருக்க மாட்டான். அவன் ரெண்டு கிளாஸ், அதாவது ஒரு ஒல்லி ஒரு கொல்லி மாடு தான் வாங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியும். அப்படிப்பட்டதான சூழ்நிலையிலே கடந்து போனார். ஆனால் ஆண்டவருடைய சித்தத்தின்படி அவன் செய்த போது, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிந்த போது, ஆண்டவருடைய சத்தத்திற்கு அவன் செவி கொடுத்த போது, அந்த ஐயாயிரம் ரூபாயின் காணிக்க பையில போட்டுவிட்டு அவன் அங்கே அவன் இருந்திருந்தானால் அற்புதம் உண்டாயிருக்காது, அற்புதம் உண்டாயிருக்காது. ஆனால் அவன் நேராக முன்னாடி வந்து நின்ற போது ஆவியானவர் யாரிடத்துல பேச வேண்டுமோ அவர்களிடத்துல பேசி அற்புதத்தை செய்தார். ஹல்லேலூயா. அன்றைக்கு அவன் ரெண்டு ஜெர்சி மாடோடு கூட அவன் வீட்டுக்கு கடந்து போனானே, அவர் நம்மையும் அற்புதங்களை செய்வதற்கு அதிசயங்களை செய்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் வெண்கல கதவுகளை உடைக்கிறவர். ஆகையால் சொல்லப்படுகிறது, தேவரீர் வானத்தை கிழித்து இறங்கி உருகும் அக்கினி எரியுமா போலவும் அக்கினி தண்ணீரை பொங்குமா பண்ணுமா போலவும் பர்வதங்கள் உமக்கு முன்பாக உருகி போகும்படி செய்யும். ஹல்லேலூயா. உமக்கு முன்பாக உருகி போகும்படி செய்யும். ஹல்லேலூயா. அவர் உருகி போக வேண்டுமானால் அவ்வளவு தூரம் அவன் ஜெபம் பண்ணியிருப்பான், அவர் அவ்வளவு தூரம் அவன் தேவ சமூகத்திலே அவன் நின்றிருப்பான். அருமையானவர்களே, நம்முடைய விண்ணப்பத்திற்கு பதில் வேண்டுமானால், நம்முடைய விண்ணப்பத்தை அவர் கேட்க வேண்டுமானால் இடைவிடாமல் நாம் ஜெபிக்க வேண்டும். எங்கே ஆராதனை உண்டோ அங்கே விடுதலை உண்டு. நீ அந்தரங்கத்திலே உட்கார்ந்து நான்கு சுவருக்கு உள்ள உட்கார்ந்து ஜெபிக்கிற ஜெபம் அது வெளியரங்கமாய் ஒரு நாளைக்கு அவர் விடுதலை உண்டாகும். அல்லேலூயா. சிதேக்கியா ராஜா என்ன பண்ணான்? வியாதிப்பட்டு மரணத்தின் வாசலே போய் போய்விட்டான். எசேக்கியா ராஜா மரணத்தின் வாசலே போய்விட்டான். தீர்க்கதரிசியா எசேக்கியாவை ஆண்டவர் அனுப்புகிறாரு, சொல்லுகிறாரு, நீ உன் காரியத்தை, வீட்டு காரியங்களை, ராஜ்யத்தின் காரியத்தை எல்லாம் ஒழுங்குபடுத்து, நீ சாக போகிறாய் என்று சொல்லி சொன்ன போது, ஆனால் அந்த எசேக்கியா ராஜா என்ன செய்கிறான் என்றால், அவன் நேராக தன்னுடைய அரண்மனையை விட்டு எழும்பி ராஜ வஸ்திரத்தை எல்லாம் தள்ளிவிட்டு நேராக கீழே தரையில ஒரு உட்கார்ந்து தெய்வ சமூகத்திலே நாலு சுவருக்குள்ளாக ஒரு அறையில உட்கார்ந்து ஜெபித்த போது, எந்த கர்த்தா தீர்க்கதரிசி சொன்னாரோ அதே தீர்க்கதரிசியை அவர் திருப்பி ஆண்டவர் சொல்கிறார். அவ்வளவு தூரம் தேவ சமூகத்திலே அவன் அழுதான், அவ்வளவு தூரம் தேவ சமூகத்திலே அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். எசேக்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்கலாம். எசேக்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம்.
அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாயிருந்தான். அப்பொழுது ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்கிறார் என்றார். அப்பொழுது எசேக்கியா தன் முகத்தை சுவர்புறமாக திருப்பிக் கொண்டு கர்த்தரை நோக்கி, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதான். அப்பொழுது ஏசாயாவுக்கு உண்டான கர்த்தருடைய வார்த்தையாவது, நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே பதினைந்து வருஷம் கூட்டுவேன். நான் உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரியா ராஜாவின் கைக்கு தப்புவித்து இந்த நகரத்துக்கு ஆதரவாயிருப்பேன்.
போதும் போதும் இருப்பேன். அப்போ அவர் என்ன செய்கிறார் என்றால், இசை தீர்க்கதரிசி என்ன பண்ணாரு? சொல்லிட்டு போயிட்டாரு, நீ உன் வீட்டு காரியங்களை உன் ராஜ்யத்தின் காரியங்களை எல்லாம் ஒழுங்குபடுத்து, நீ பிழைக்க மாட்டாய், நீ சாக போகாய் என்று சொன்ன போது, ஆனால் அந்த எசை எசேக்கியா என்ன பண்ணாரு? அவன் சும்மா இருக்கல, தேவ சமூகத்திலே உட்கார்ந்தான். ஹல்லேலூயா. அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். அவன் வேதனை, அவனுடைய வியாதி அவன் பார்க்கல, அவன் தேவனை நோக்கி பார்த்து ஜெபிக்க ஆரம்பித்தான். ஆண்டவரே, நான் செய்ததான நல்ல காரியங்களை பாருங்க, நான் செய்ததான தேசத்திலே என்னுடைய குடும்பத்தில் செய்த நல்ல காரியங்களை பாருங்க என்று சொல்லி அவன் ஜெபிக்க ஆரம்பித்தான். ஜெபித்தது மட்டுமல்ல, கண்ணீர் விட்டு கதற ஆரம்பித்தான். ஹல்லேலூயா. அவனுடைய கதறலின் சத்தம், அவனுடைய அழுகையின் சத்தம் பரலோகத்தை அசைத்தது. ஹல்லேலூயா. ஆண்டவர் யாரை கொண்டு சொன்னாரோ, யாரை கொண்டு உன் வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்த சொன்னாரோ, அதே தீர்க்கதரிசியை திருப்பியும் அந்த தீர்க்கதரிசி வீட்டு போவதற்கு முன்பாக திருப்பி அனுப்புகிறாரு. நீ
நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்கிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடு பதினைந்து வருஷம் கூட்டுவேன்.
ஆ ஆ உன் நாட்களோட பதினைந்து வருஷத்தை கூட்டுவன்.
பதினைந்து.
ஏன் அவர் கூட்டினாரு? அவன் பாதத்தில், தேவனுடைய பாதத்திலே உட்கார்ந்து ஜெபித்தபடியினால். அப்போ தேவன் ஆராதனைக்கு, அதாவது ஜெபத்திற்கு, விண்ணப்பத்திற்கு அவர் பதில் கொடுக்கிற தேவன். சில நேரங்களிலே அவர் விண்ண பதில் கிடைக்காம இருக்கலாம். ஆனால் இந்த சூழ்நிலையிலே தேவ சமூகத்திலே உட்கார்ந்ததான ஒரு ராஜா தன்னை தாழ்த்தி அழுது, அவன் சிங்காசனத்தில் உட்கார்ந்திருந்ததான ஒரு ராஜா, அவன் தன்னுடைய ராஜ வஸ்திரத்தை எல்லாம் களைந்து போட்டு அவன் தேவ பாதத்திலே நாலு சுவருக்குள்ளாக உட்கார்ந்து ஜெபித்த போது, அழுத போது அவன் அழுகையின் சத்தத்தை அவர் கேட்கிறார். ஹல்லேலூயா. அப்பா, நாம் நம்முடைய விண்ணப்பம் தேவ சமூகத்திலே போக வேண்டுமானால் தேவ பாதத்திலே உட்கார்ந்து ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. எங்கே ஆராதனை உண்டோ அங்கே விடுதலை உண்டு. எங்கே விடுதலை வேண்டுமோ அங்கே ஜெபம் உண்டு. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலை வேண்டுமானால் நாம் தேவ பாதத்திலே உட்கார்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.